ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட 34 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. So I am very happy. So என்னோடய audience other countries, Sri Lanka, Malaysia, then India, இவங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்த்துட்ருக்காங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பி. அதர் கண்ட்ரீஸில் ஸ்ரீலங்கா, மலேசியா, நம்ம கண்ட்ரி இந்தியா, எல்லா பீப்புள்ஸும் பார்த்துட்ருக்கிறதுனால மிக்க மகிழ்ச்சி. I am very glad. மகிழ்ச்சி தருணங்களை மறக்க முடியாது. ஸோ என்னையோட 34 டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சிங்க சேனலை ஸ்டார்ட் பண்ணி. என்னோடய சேனல் நேம் உன்னை பற்றி யோசி, think about your self. உங்களுக்கே தெரியும் எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும். This is my mom Padmavathi. இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, stone, கல். லைஃப்பில் நம்ம ஹியூமனுக்கு stone வந்தாலும் ப்ராப்ளம் தான். கிட்னியில் stone வந்தால் என்ன பண்ண முடியும்? ரொம்ப கஷ்டம், கிரிட்டிக்கல். ஸோ நல்லா தண்ணி குடிங்க. கஷ்டப்பட்டு தண்ணி குடிச்சு தான் ஆகணும். இந்த மழை காலத்தில் தண்ணி தாகம் எடுக்காது. நீங்கள் தண்ணி குடிச்சு தான் ஆகணும். ஹெல்த்தை பாதுகாத்துக்குங்க. ஸ்டோன்ஸ் வராமல் பாதுகாத்துக்குங்க. கண்டிப்பாக வந்து stone வர்றதுக்கு நம்ம நிறைய தண்ணி குடிக்காமல் இருக்கிறதுக்கு காரணம் தான். ஒரு பஸ்ஸில் போகிறோம், ஒரு ட்ரெயினில் போகிறோம், தண்ணி கொடுக்கவே நம்ம மறந்துடுவோம். சார், நம்மளோட உடம்புல stone வந்துச்சுன்னா கிட்னியில் ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதை பாதுகாத்துக்குங்க. ஹெல்த்தை பாதுகாத்து பத்திரமா பாதுகாத்துக்குங்க. அதே போல் வாழ்வில் ஒரு stone, ஒரு கல் நமக்கு தடையாக இருந்ததுன்னா, உங்கள் முன் ஒரே ஒரு கல் தடையாக இருந்ததுன்னா அது தடைக்கல். இரண்டாவது கல், அடுத்தடுத்தது கல் இருந்ததுன்னா அதுவே நம் படிக்கட்டுகள், முயற்சிக்கான வெற்றி பாதை படிக்கட்டுகள். 99% நம்ம முன்னுக்கு வந்துட்டோம். ஒரே ஒரு பர்சன்டேஜில் நம்ம வெற்றியை நோக்கி வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். சில நாட்கள் சில காலம்தான் நாம் அடைவதற்கு, வெற்றி அடைவதற்கு. அதனால் பொறுமையை கையாண்டு வெற்றி பெற உங்களுடைய வாழ்த்துக்கள். உங்களை பற்றி யோசி, think about your self. நல்லா கேட்டுக்குங்க. stone, கல் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு மனிதனுக்கு கிட்னியில் stone வந்தால் கஷ்டம். பாதுகாத்துக்குங்க. நீங்கள் தான் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். வந்தவங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். வராதவங்க தண்ணி குடித்து நம்ம ஹெல்த்தை பாதுகாத்துக்கணும். ரெண்டாவது, லைஃப்பில் ஒரு கல் தடையாக இருந்ததுன்னா அதுக்கு தடைக்கல்னு பேர். ரெண்டாவது அடுத்த கல் அதுவும் தடையாக இருந்ததுன்னா அது நம் வெற்றி படிக்கட்டுகள், வெற்றியை நோக்கி ஓடுற படிக்கட்டுகள். பல தடைகள் வரலாம்.
மேலோக்கி ஓடிக்கொண்டே இருக்கணும். உங்களை பற்றி யோசி, Think about yourself. எந்த கான்செப்டாக இருந்தாலும் என்னுடைய சேனல் நேம் உன்னை பற்றி யோசி, Think about yourself. இதை பற்றி தாங்க டாபிக் ஓரியன்டாக ஒரு ஸ்டோரி சொல்லி உங்களுக்கு இந்த பதிவை பகிர்ந்து மற்றவங்க ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆனாலும் I am very glad. மகிழ்ச்சி தருணங்களை லைஃப்பில் மறக்க முடியாது. பாய் பாய், see later. உங்கள் சுகன்யா. இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். முடிஞ்சால் மற்றவங்களுக்கு share பண்ணி விடுங்க. நல்ல விஷயத்தை share பண்ணுறது மூலியமாக நீங்களும் நல்லா இருக்கலாம், நானும் நல்லா இருக்கலாம். ஹாப்பியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, சிரிங்க. அப்போ தான் ஹெல்த்துக்கு நல்லது. அப்பப்போ கொஞ்சம் நம்ம சிரிக்கணும், காமெடி பண்ணணும், எல்லாமே கலந்த கலவையாக தான் வாழணும். உங்களை பற்றி யோசிங்க, Think about yourself. Bye bye, see later. உங்கள் சுகன்யா.